வணக்கம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நூறு what BLDC மோட்டார், ரெண்டு இன்ச்சு டெலிவரி. இது நம்ம போட்டது கிடையாது, வேறு யாரோ ஃபிட் பண்ணி கொடுத்தது. மோட்டார் சர்வீஸ்க்கு வந்தது. என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு தெரியாமல் கொண்டு வந்து கடையில் வச்சுட்டு போயிருந்தாங்க. வந்து பார்த்ததில் மோட்டார் கழட்டினது இம்ப்ளருக்குள்ளே இந்த மாதிரி கல் பாருங்கள், என்ன சைஸில் இருக்குன்னுட்டு. இவ்வளோ பெரிய கல் வந்து பார்த்திங்கன்னா மோட்டருக்குள்ளே நிறைய இந்த இம்ப்ளர் ரொட்டேட் ஆகிற இடத்துல இருந்தது. இந்த கல் ரொட்டேட் ஆகும்போது ஆயில் சீல்டு அடி வாங்கிடுச்சு. ஆயில் சீல்டு அடி வாங்கி தண்ணி உள்ளே போயிட்டு மதர் போர்டு போயிடுச்சு. Water sealed, oil sealed, bearing எல்லாமே போயிடுச்சு. இந்த டைப் மோட்டாருக்கு வந்து பார்த்திங்கன்னா பேரிங் வந்து பெருசு. முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி ரெண்டு இரநூத்தி மூணு போடுவோம். இது முந்நூற்றி மூணு பெரிய பேரிங்காக இருக்குது. எஸ்கே பிராண்ட் பேரிங் தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது இரநூத்தி ரெண்டு, இது முந்நூற்றி மூணு வருது பேரிங்கு. கல் இந்த கல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபில்டர் வழியாக போக வாய்ப்பு கிடையாது. எப்படி இப்படி போச்சு அப்படின்னு கேட்கும் போது போர்வெல் கிணறுலேருந்து வர தண்ணியோட பைப் வந்து ஹெச்டிபி பைப்பு, கருப்பு ஓஸு. அதை வந்து பார்த்திங்கன்னா மேலேருந்து கொண்டு வந்து அப்படியே வாய்க்காலில் விட்டுருக்காங்க. வாய்க்காலில் விடும்போது மோட்ரு ஆஃப் பண்ணும்போது அந்த பைப்பு வாய்க்காலில் அந்த தண்ணியில் இருக்கும்போது ரிட்டன் தண்ணி இழுக்கும். இழுக்கும் போது அந்த கல் உள்ளே போயிருக்கு. ஏன்னா இந்த கல் இதுக்குள்ளே போக வாய்ப்பே கிடையாது. இந்த ஃபில்டருக்குள்ளே இவ்வளோ பெரிய கல் எடுக்கும்போது அது நிறையா உடஞ்சிருச்சு. திருப்புளி போட்டு எல்லாம் நம்பி எடுக்கும்போது நிறைய கல் தூள் தூளாக போயிடுச்சு. இந்தந்த சைஸில் தான் கல் இருந்தது. மோட்ரு ஆஃப் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒன்று பைப்பை கொஞ்சம் மேலே தரையில் தாங்க மேலே தூக்கி வச்சுட்டு ஆஃப் பண்ணணும். இல்லை அப்படின்னா என்ஆர்வி நான் ரிட்டன் வால்வ் வந்து போட்டிங்க அப்படின்னா கல் மண் உள்ளே போகாது. போர்வெலுக்கு இந்த கம்ப்ளைண்ட்டு கிடையாது. ஏன்னா போர்வெல் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி நான் ரிட்டன் வால்வ் போட்டுருவாங்க. ரெண்டாவது ஹைட்டில் இருக்கும். கிணறுக்கு அப்படி கிடையாது, தர மட்டத்தில் இருக்கும். நான் ரிட்டன் வால்வ் தேவையில்லை. ஏன்னா ஐம்பது அடி நாற்பது அடின்னும் போது நான் ரிட்டன் வால்வ் மோஸ்ட்லி தேவை கிடையாது. அப்படி இந்த மாதிரி ப்ராப்ளம் வருது அப்படின்னா இந்த மாதிரிலாம் கம்ப்ளைண்ட். இந்த இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ போர்டு இதெல்லாம் கம்ப்ள சேர்த்தும் போது பார்த்திங்கன்னா எப்படி நாலு ரூபாய்க்கு பக்கம் தேவையில்லாமல் செலவு தான். ஒரு என்ஆர்வி வாங்கி போயிருந்தா ஐநூற்றம்பது ரூபா அறநூறுவாயில் முடிஞ்சிருக்கும். அப்படி இல்லைன்னா பைப்பை தூக்கி ஏதாச்சும் ஒரு கடப்பாறையோ இல்லை மரக்குச்சியோ நட்டு அதுக்கு மேலே பைப்பை தூக்கி கட்டி ஹைட்லேருந்து தண்ணி குதிக்கிற மாதிரி அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வராது. இப்போ இவங்களுக்கு வைண்டிங் நல்லா இருக்கணும், தொந்தரவு கிடையாது. எஸ்எஸ் பாடி தான் அந்த motor, cast iron plus S S. அதில் எந்த கம்ப்ளைண்ட்டுமே கிடையாது. இருக்கிறது இது மட்டும்தான். பேரிங் எல்லாம் மாற்றிட்டு இது தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். Bearing, water sealed, oil sealed எல்லாமே கம்ப்ளீட்டாக மாற்றிட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாட்டர் சீல்டு, ஆயில் சீல்டு எல்லாமே மாற்றியாச்சு. பேரிங்கும் மாற்றிட்டோம். இப்போ ஆயில் ஃபில் பண்ணியிருக்கோம். கூலண்ட் ஆயிலு, கேஜிபி ஆயில் தான். எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இப்போது ஆயில் சீலோட கேப்பெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு இம்ப்ளர் போட போகிறோம். போட்டு முடிச்சுட்டு டெஸ்டிங் போட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ரொட்டேட் எப்படி ஆகிட்டு தண்ணி எப்படி வருதுன்னுட்டு. சர்வீஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. எல்லாமே மாற்றிட்டோம். Board, water seal, oil seal எல்லாமே மாற்றிட்டு எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இன்னும் பாலிஷ் போடல. போட்டுட்டு எப்படி மோட்டார் டெஸ்டிங் போட போகிறோம், எப்படி ஓடுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பேனல் லோடு எல்லாமே நைட்டு வந்தது நமக்கு. ரெடி ஸ்டாக்கில் இருக்குது. வாரி தான் ஐநூற்றி நாற்பது what mono off கட்டு. ஒரு லோடு ஃபுல்லாக வந்திருக்கு.
டெஸ்டிங் போட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்ரு ஆன் பண்ணியாச்சு. தண்ணி நல்லாவே வந்து ஊற்றிக்கிட்டு இருக்கு. எம்சிபி எல்லாம் நனைக்குது. ஃபுல்லாகவே தண்ணி நல்ல ஃபோர்ஸு ஹை ப்ரெஷரில் வந்துக்கிட்டு இருக்கு. டெஸ்டிங் ஓட்டிட்டு கஸ்டமருக்கு டெலிவரி கொடுக்க வேண்டியது தான். ஃபுல் ப்ரெஷரில் வந்துட்டுருக்கு. மோட்டார் கவுந்துடுச்சு கீழே மேலாக்கில் இருந்ததையும். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த மோட்டாருக்கான சர்வீஸ் காஸ்ட் நாலாயிரத்தி முந்நூறுரூவா வருது. கம்ப்ளீட் எல்லாமே பக்காவாக ஓடிக்கிட்டு இருக்கு. ஓகே, பாய்.